சொல்லவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பூரி தான் செய்ய போகிறோம். எதுலனா கேழ்வரகு மாவில். கேழ்வரகு மாவே வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம எப்போவும் கோதுமை மாவு கோதுமையிலேயே செய்கிறது நல்லது தான். ஆனால் ஒரே மாதிரி செய்கிறப்ப வந்துட்டு கேழ்வரகு மாவு வந்துட்டு அவ்வளோ பிள்ளைங்க எடுத்துக்கவும் மாட்டாங்க. நம்ம அதை அவங்க விரும்பி சாப்பிட்ற பூரியை வந்துட்டு நம்ம கேழ்வரகு மாவில் செஞ்சு கொடுக்குறப்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஹரிக்கு வந்து பூரி ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த ஹெல்த்தியானதெல்லாம் கொடுத்தா அவ்வளோவா திங்க மாட்டாங்க. பசங்க எல்லாருமே வந்துட்டு திங்க மாட்டாங்க எங்கள் வீட்லேயுமே. நம்ம அது மாதிரி கேழ்வரகு மாவில் வந்து பூரி செஞ்சு கொடுக்குறப்ப எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பூரி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
என்ன மாவில் செய்ய போகிறீங்க?
கேழ்வரகு மாவில் தான் பூரி செய்ய போகிறோம். அதுக்கு தொட்டுக்க வந்து வெங்காய மசாலா, இது ரெண்டும் தான் செய்ய போகிறோம்.
வெங்காய மசாலா, வெங்காய சட்னியா?
வெங்காய சட்னி இல்லை, மசாலா.
ம்.
வெங்காயம்னா கடல கடல மாவு,
சட்னிலாம் சட்னிலாம் மசாலா போடுறது. ம்.
உருளைக்கிழங்கு மசாலா பூரிக்கு செய்வோம்ல, இதில் உருளைக்கிழங்கு போடாமல் பாக்கி எல்லாமே செய்கிறது சேர்க்குறது.
ஆமாம். வெங்காய சாம்பார் கிட்டத்தட்ட அப்படிதான்.
சாம்பார் இல்லாமல் குருமா. இதுக்கு வந்துட்டு கேழ்வரகு மாவு ஒரு கப்புனா அதுக்கு சமமாக வந்துட்டு அரை கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன்.
ம்.
இது ரெண்டையும் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா பசைஞ்சு எடுத்துப்போம் ஃபஸ்ட்டு. இது ரெண்டுமே வந்துட்டு கேழ்வரகு மாவு கோதுமை மாவு ரெண்டுமே நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ விருப்பம் இருந்தால் நீங்கள் ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இதையும் சொல்லு, இரண்டும் சம அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். ம்.
சம அளவு இல்லை, இது ஒரு கப்புனா இது அரை கப்பு.
ம். ம். எது ஒரு கப்பு, எது அரை கப்பு?
கேழ்வரகு மாவு ஒரு கப்பு, கோதுமை மாவு அரை கப்பு, ரெண்டையும் சேர்த்து உப்பு சேர்த்து.
ம். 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 நன்றாக நன்றாக பிசைந்து கொள்ள வேண்டும். ம்.
இங்க நான் சொல்லியே கொடுக்க எல்லாருக்குமே செய்ய தெரியும்மா. நான் சொல்லி கொடுத்தா அவங்க செய்ய போகிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் என் பங்குக்கு நான் செஞ்சு இந்த விதத்தில் செஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
வீடியோவுக்கு வீடியோ ஆன மாதிரி ஆயிடுச்சு, சாப்பிட்ட மாதிரி ஆயாச்சு.
நான் சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சுல. ஆனால் இப்படி நான் விளையாட்டுக்கு வந்துட்டு எனக்கு இது பிடிக்கும், ஐயோ எப்போ செஞ்சு முடிப்பாங்க ஆசையாக இருக்குன்னு நான் எல்லா இடத்துலையுமே சொல்லுவேன். அதனாலே வெளி பார்வைக்கு என்ன நினச்சிப்பாங்க, நல்லா திங்கும் போல் இது, நல்லா தின்னுட்டு தான் அப்படி பெருத்து குண்டவா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு பிம்பம் வந்துட்டு எனக்கும் இருக்கும், என்ன மாதிரி குண்டாக இருக்கவங்களுக்கும் இந்த ஃபீல் இருக்கலாம். ஏன்னா நம்ம வாய் விட்டு சொல்லிடுவோம், ஒருத்தவங்க சமைக்கிறப்ப ஒரு ஸ்நாக்ஸை பார்க்குறப்ப ச்சே வாய் ஊறுது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்ம வெளிப்படையாக சொல்லிடுவோம். ஒரு சிலர் வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் வெளிப்பார்வைக்கு எப்படி வரும்னா, நம்ம நல்லா சாப்பிடும் போல, இது நல்லா திங்கும் போல அப்படின்னு வெளியே இது வரும். அது மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா இந்த அனுபவம் எனக்கு இருக்குது. ஆனால் வெளியில் எல்லாரும் என்ன நினைப்பாங்க,
அதுக்கு என்ன, இல்லை இல்லை, அதுக்கு என்ன காரணம்னா ஆக்க பொறுத்தவனுக்கு ஆ ஆஹா இல்லை இல்லை என்ன இல்லை என்ன அதுக்கு ஏதோ ஒரு பழமொழி இருக்கு.
அது
என்ன, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்கலன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் சொல்கிறேன்.
அது மாதிரி நம்ம வாயாலேயே நம்மளே கெட்டுக்க வேண்டிய அது அப்படி தப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளிப்படையாக நமக்கு ஐயோ சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்கிறேன், இதில் ஒரு தப்பா, ஆனால் அதுவும் தப்பாக தான் போயிடும்.
ம்.
அதே மாதிரி தான் இன்றைக்கும் பூரி ரொம்ப ஆசையாக இருக்குன்னு நம்ம சொ நானே சொல்லி இது பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு பூரிக்கு மேலே நான் சாப்பிடவே முடியாது என்னாலையெல்லாம். நான் எப்படி சாப்பிடுவேன்னு என்னோட நெருங்கிய கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ சாப்பிடுவேன் என்னென்னு. வெளியில் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே போட்டோம்.
இந்த அனுபவம் உங்களுக்குலாம் இருந்ததுன்னா, இந்த மாதிரி யாராவது உங்களை இது மாதிரிலாம் சொல்லி அனுபவம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணுங்கள்.
அவ்வளோ முடி வளர்ந்துருக்காமல.
அட ஆமாம், என் முடியை காமிக்காதாம்மா, கண்ணு வச்சுருவாங்க.
உண்மையே முடி வளர்ந்துருக்கு.
காமிக்க மாட்டேன், கண்ணு வச்சிருவீங்க. இப்போ நம்ம வெந்நீர் ஊற்றி மாவை வந்து, வெந்நீர் இல்லை தண்ணி ஊற்றி மாவை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம் இப்போ. ம்
டெய்லி லிட்டர் லிட்டரெல்லாம் குடிக்குது என்ன, அப்புறம் அப்படி தான் வளரும்.
ஆமாம், யார் சொன்னது?
ம் வேற
நான் ஊற்றி வளர்க்குறேன். தண்ணி அப்படியே கொட கொடன்னு தண்ணி ஊற்றி இது பண்ணுற மாதிரி சொல்கிறேன்.
எப்படியும் மாதத்துக்கு ஒரு லிட்டர் காலி ஆகுதுல உனக்கு?
அப்பா அப்பா, இதை கமெண்ட்ஸில் ஒருத்தவங்க வந்துடுவாங்க பாரு, எங்கேயா முடி வளர்ந்துருக்கு, ஏன் அப்படி பண்ணுறீங்க?
இல்லை இல்லை, உண்மைதான் வளர்ந்துருக்குதான். முன்ன விட மகேஷ் மகேஷ் வச்சு ஒரு வீடியோ போடுறப்ப இவ்வளோ கிலோ இவ்வளோ ஹைட்லாம் இல்லை.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசைஞ்சுப்போம். அப்புறம் இப்போ இப்போ வந்துட்டு நான் ஒரு இடையில மாமா ஒரு யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் பார்த்தேன் மாமா. அந்த சேனல் வந்து அவங்க வெளிநாட்டிலேருந்து போடுறாங்க.
ம் ம்
அவங்க ஒவ்வொரு வீடியோவுமே அவங்களோட தான் நான் தொடர்ச்சியாக பார்ப்பேன். நல்லா மோட்டிவேஷனாக பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இடையில கொஞ்ச நாளாக அவங்க வந்து இப்போ வெயிட் லாஸ் வீடியோவும் போடுவாங்களா, அப்புறம் வந்துட்டு அவங்க பேசுகிறதே நம்ம நம்ம நம்மளை யார் காயப்படுத்திருக்காங்களோ அதை கரெக்டாக சொல்லுவாங்க.
ம்
அந்த அனுபவத்தை வந்துட்டு நான் அப்பப்போ இவங்கள்ட்டே வச்சு வச்சு காமிப்பேன். ஒரு வீட்டுக்காரவங்களா இருக்கட்டும், நம்ம வீட்டுக்காரவங்களா இருக்கட்டும், வெளியில் சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், அவங்க வந்து ஒருத்தர் எப்படி காயப்படுத்துவாங்க, இப்படிலாம் பண்ணுவாங்கங்கிறத கரெக்டாக சொல்லுவாங்க. கொஞ்ச நாளாக நான் பார்ப்பேன் அவங்க வீடியோ ரொம்ப நல்லா இருக்கு இந்த வீடியோலாம். அது மாதிரி எங்கள் வீடியோ நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன், நீங்களும் சொல்லணும். அவளாக்கா உங்கள் வீடியோவும் நல்லா இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு தான் சொல்கிறேன். இல்லை இல்லை, உண்மையாகவே அந்த அவங்க சேனல் சூப்பராக இருக்கும். நான் பார்ப்பேன், ரெகுலராக பார்ப்பேன். நல்லா பசஞ்சுக்குவோம் ஃபஸ்ட்டு. அப்புறம் வந்து வீடியோவில் வந்து நம்ம எல்லாம் இது இது மாதிரி தான் எல்லாம் பசையணும்.
ம்
இப்படி தான் எல்லார் வீட்லேயும் பசைவோம். ஆனால் சில வீடியோலாம் பார்க்குறப்ப அப்படியே பர்ஃபெக்டாக அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். அது எல்லாம் செஞ்சு வச்சுட்டு காமிப்பாங்களா?
ம் இல்லையே.
ஆனால் இப்படி தானே பசையணும், இப்படி தான் கை வரும். ஆனால் அவங்கெல்லாம் பசையிறப்ப பார்த்தோன்னா இது இங்கெல்லாம் வரவே வராது.
ம் ம் ம்
அது எப்படின்னு தெரில. இதுதான் இயற்கை. மாவு பசஞ்சா இப்படி தான் கை வரும்.
ஆமாம்.
ஆனால் அதை ஒரு இதாக, ஆனால் அவங்கெல்லாம் அழகாக பண்ணுறாங்க அப்படின்னு தெரில.
சில பேர் சாப்பிட்டாங்கன்னா சோறு விரலே விட்டுக்காது அந்த மாதிரியே.
அது ஸ்பூனில் சாப்பிடுவாங்க.
ஸ்பூனில் இல்லை, அப்படியே முனி நகத்தால் எடுத்து சாப்பிட்றது.
கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சம். அப்போல்லாம் நம்மளாம் சாப்பிட முடியுமா? பசஞ்சு அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஏன்னா கோ ம கேழ்வரகு மாவு நல்லா நைஸாக அரைச்சிருப்போம்ல, பசையிறப்ப நல்லாயிருக்கு.
ம்.
கொஞ்சம் தண்ணி மொண்டு.
அப்புறம் இன்னொரு காரணம் என்னம்னா, முன்ன கோதுமை மாவெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நமக்கு தெரியாமல் மூணு ஓட்டு ஓட்டுவாங்களே, அப்படியே சேர்ந்தா மாதிரி ஓட்டி விட்டுறது மூணு ஓட்டையும்.
ஆ ம் ம்
இப்போ என்ன பண்ணுறதுன்னா ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு ஒரு ஓட்டு காய விட்டுறது கோதுமை மாவை.
ம் ஓ காய
கோதுமை மாவை ரெண்டு ஓட்டு ஓட்டி மசாலா அப்படி தான், குழம்பு தூள், சாம்பார் தூள், இல்லை சிக்கன் மசாலா அரைக்கிறோம்ல, என்ன பண்ணுறதுன்னா ரெண்டு ஓட்டு ஃபஸ்ட்டு ஓட்டுறது, ஓட்டி ட்ரேயில் காய விட்டுறது.
ஆ ஆ ஆ
காய விட்டு நல்லா ஆறி இருந்தா மூணாவது ஓட்டு மறுபடியும் மிஷினில் போட்டு ஓட்டுனாங்கன்னா நல்லா இறுக்கி பிடிச்சாங்கன்னா நல்லா நைஸாகவும் வரும், அந்த ஹீட்டாக ஆகாது.
ஆ ஆ ஓ அது
அந்த ஹீட் ஆகிறதுனால தான் நமக்கு வந்து அந்த டே டேஸ்ட் இல்லாமல் போயிடும்.
அந்த டேஸ்ட் இல்லாமல் போயிடுறது. ஆமாம். அப்புறம் வந்து நானும் என் வீட்டுக்காரவங்களும் இப்போ பேசிக்கிறது என்ன தெரியுமா, வீடியோ என்ன எடுக்கிறாம என்ன எடுக்காமல் கோதுமை மாவே எடுக்கிறீங்க.
ம்.
நானும் இவங்களும் இப்போ அடிக்கடி சொல்கிறது, நான் யூடியூப் சேனலில் வந்துட்டு ஆரம்பிச்சு நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு என்ன யூடியூப் சேனல்லேருந்து காசு வருது அப்படின்னு. ஆனால் நான் சொல்லுவேன், எங்கள் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணாங்க எல்லோரும் வீடு கட்டி அவங்கவுங்க செட்டில் ஆகிட்டாங்க, நம்ம மட்டும் அப்படியே அப்படியே இருக்கிறோமே.
நான் இல்லை இல்லை நம்ம ஹாஸ்பிட்டலில் கொடுத்தது தான் மிச்சம்.
இல்லை, நான் வந்துட்டு இப்போ இவங்கள்ட்ட அதான் நே இந்த நாள் தான் பேசிகிட்டு இருந்தேன் போல.
ஹாஸ்பிட்டலில் கோயிலில் கொடுத்தது தான்.
எங்க எல்லா யூடியூப் சேனல் ஆரம்பித்தவங்க எல்லாருமே ஓரளவு செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ சேனல் பார்க்குறோம்ல, ஆனால் நம்ம மட்டும் அப்படியே இருக்கிறோமே, எப்படிவோமா எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாமல் அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் அதுக்கு புதுசு புதுசாக கண்டென்ட் போடணும். நீங்கள் அரைச்ச மாவே அரைச்சிங்கன்னா இல்லை.
எப்படி வீடியோ தான் அப்படி இல்லை, எப்படி வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு பிடிக்கும் சொல்லுங்க. அப்படி போடுவோம். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கு மாவு. சாஃப்டாக. நம்ம வெங்காய குருமாவுக்கு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். எல்லாம் தோலெல்லாம் உரிச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கேன்.
வெங்காய சாம்பார்,
அடங்க போங்க.
வெங்காய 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 சட்னி, வெங்காய குருமா ஆக போகிறது தற்போது.
குருமா. ஓ ஆமாம் ஆமாம், நான் செய்கிறது தான் சாப்பிட்டாகணும் போங்க. கத்தியே மங்கி போயிட்டு. வெங்காய குருமா செய்கிறதுக்கு சட்டி நல்லா சூடாகி ஃபஸ்ட்லேருந்து வெங்காய குருமா செய்கிறதுக்கு வந்து எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
வெங்காய சட்னி வெங்காய சட்னி செய்கிறதுக்கு
கடுகு, கடலப்பருப்பு. ஆ நம்ம வீட்டில் கருவேப்பிலை இல்லைங்க.
வீடியோ ரெக்கார்ட் பண்ணவே இல்லை.
இப்போ நான் என்ன பண்ண, கேமராமேனை தான் மாற்றணும் போலப்பா. நான் கடுகு க கடுகு கடலப்பருப்பு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை வெங்காயம் ரெண்டும் சேர்த்துருக்கேன். வீடியோ இங்கே ஆன் பண்ணாமலே வீடியோ எடுத்திருக்கோம், அதனால போட்டது தெரியாது. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடயே வந்து தக்காளி பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம், தக்காளி, அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இருக்கோம். வதங்கட்டும். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடல மாவு எடுத்திருக்கேன். கடல மாவில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
கடல மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாமா? பொட்டுக்கடலை மாவு
பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துக்கலாம், கடலப்பருப்பு மாவும் கடல கடல மாவும் சேர்த்துக்கலாம்.
பொட்டுக்கடலை மாவு தான் நல்லது உடம்புக்கு.
ஏன் கடலப்பருப்பு நல்லது இல்லையா?
அதுவும் நல்லது தானே.
இப்போ எல்லா பருப்பு வகையுமே நல்லது தான். அளவோடு சாப்பிட்டா நல்லது. கொஞ்சம் மீறி போனால் தான் வாய்வு தொல்லைகள் வந்து விடும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கடல மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ
அப்படியே ரெண்டு முட்டையை ஊற்றி விட்டு உடச்சி ஊற்றி ஆம்லேட் போட்டால் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்காது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் தேவையான அளவு உப்பு தண்ணி ரெண்டுமே சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுன்னா நம்மளோட வெங்காய குருமா சூப்பராக ரெடி ஆகிடும். கொதியட்டும். அந்த கடல மாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கடல மாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். ஆனால் வந்து நம்ம கோதுமை மாவில் செய்கிறத விட நல்லா சாஃப்டாக இருக்குது தேய்க்கிறதுக்கு.
ஆம்லேட் இந்த வாட்டியும் வந்து தப்பு நடந்துருச்சு. வீடியோ ரெக்கார்டு பண்ணவே இல்லை. அது ரெண்டு
ஆமாம், அப்புறம் நான் வந்துட்டு வீடியோக்கு இனிமேல் வரமாட்டேன். உங்களை வீடியோவுக்கு நான் வருவேன், உங்களை வச்சுக்க மாட்டேன். இனிமேல் வீடியோவுக்கு சேர்த்துக்க மாட்டேன். பாருங்க, ஆன் பண்ணாமலே இது பண்ணுறீங்க பாருங்களேன். நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பூரி தான் செய்கிறோம்.
ஒரு
அவங்க வந்துட்டு எங்களுக்கு ஆளுக்கு ரெண்டு பூரி மட்டும் நாங்கள் இப்போ செஞ்சுக்கிறோம். அவங்க ஆளுக்கு ரெண்டு ரெண்டுமே போதுன்ட்டாங்க. பாக்கி மாவு இருக்குது, நாளைக்கு நான் காலையிலக்கு செஞ்சுப்பேன். அது இப்போ வந்து அங்கே குருமாவும் ரெடி ஆகிடுச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நாலு பூரியும் போட்டு எடுத்துக்க வேண்டியதான்.
பரவாயில்ல, நல்லா தான் வருது. போதுமா இருக்குது.
எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும்.
எல்லாமே போட்டு எடுத்தாச்சு. சாப்பிட வேண்டியதான். சுட சுட சாப்பிடுவோம். நம்ம வந்து கேழ்வரகு மாவில் வந்து சூப்பராக வந்து பூரி போட்டு எடுத்துட்டோம். ஆனால் கோதுமை மாவு அளவுக்கு வந்துட்டு எனக்கு உப்பலை, ஓரளவு நார்மலாக உப்பு இருக்குது, ரொம்பவும் உப்பலை. இதுதான் அதோட தன்மை. ஆனால் வந்துட்டு ஹெல்த்தியானது. அதனால் நீங்கள் பசங்களுக்கு வந்துட்டு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நம்ம வந்துட்டு இது பூரியாக தான் போடணும்னு கிடையாது. நீங்கள் சப்பாத்தி மாதிரியும் கூட செஞ்சுக்கலாம். எண்ணெய் அதிகமாக சாப்பிடாதவங்க வந்துட்டு சப்பாத்தி மாதிரியும் போட்டு கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்துட்டு நான் செஞ்ச மாதிரியே கேழ்வரகு மாவில் வந்துட்டு பூரி, அப்புறம் வந்து வெங்காய குருமா ரொம்ப சூப்பராக வந்துருக்கு. பூரிக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்துட்டு கடல மாவு தண்ணியெல்லாம் வந்து நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணும் தான். நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு அளவாக நாங்கள் செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக வந்துட்டு இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.